இந்த விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். வைகாசி மாதம் ராகு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்தால் என்ன செய்யும்? வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே உணவு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு யோகம் உண்டு. புதிய முயற்சிகளை செய்ய துவங்குவீர்கள். ஒரு மனசில் நினைச்சிருப்பீங்க விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு, அதை செய்யக்கூடிய ஆரம்பமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆரம்பமாகும். அந்த புது முயற்சி வெற்றியை தரும். குருவே சரணம், குருவே துணை. இந்த விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்க்கலாம். மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி, கர்ம ராசி, நில ராசி. கண்டிப்பாக இவங்க கர்ம பிறவிகள், தியாகிகள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த அவமானங்கள் வருமோ, அதிர்ஷ்டம் வரும். அவமானமும் சரி அதிர்ஷ்டமும் சரி திடீர் திடீர்னு வந்துட்டு போகும். மகர ராசியை பொறுத்தவரை நம்ம ஒரு சில பேர் ஏண்டா பிறந்தோன்னு நினைப்பாங்க. நமக்கு ஏன் அப்படிலாம் நடக்குது, நம்ம என்ன அப்படி பாவம் பண்ணிட்டோம், நம்ம அப்படி என்ன புண்ணியம் பண்ணிட்டோம், ரெண்டுக்குமே தான் சொல்றோம். ஏன்னா திடீர்னு அதிர்ஷ்டம் நடக்கும்போது அவங்களுக்கே புரியாது, நமக்கு தானா, நமக்கு தான் இந்த அதிர்ஷ்டம் வர கிடைக்குதா அப்படின்னு நினைப்பாங்க. அவமானங்கள் நடக்கும் போது நமக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிற நினைக்க நினைக்கக்கூடிய மகர ராசி உழைப்பாளிகள், உழைப்பு மிகுதி உடையவர்கள், கண்டே பிடிக்க முடியாது. இவங்க என்ன ரூட்ல இருக்கிறாங்க, இவங்க என்ன ரகம் அப்படின்னு சொல்லி யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு ராசினா அது மகர ராசி தான். ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். வைகாசி மாசம் ராகு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்தால் என்ன செய்யும்? வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உணவு விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்பதான் உணவு வகையில போய் எந்த எந்த நேரத்திலையாவது போய் எல்லா உணவுகளையும் சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும். ராகு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்தானா கண்ட நேரத்தில் கண்ட உணவுகள் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு கட்டாயமா பொருத்த ஆரம்பிக்கும். அப்ப ஆரம்பத்திலிருந்தே உணவு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு யோகம் உண்டு. ரெண்டாம் வீட்டில் கூடிய ராகு பகவான் நன்மையை செய்வார். ரெண்டு கூடையவன் போய் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பயணத்தின் வழி ஆதாயம் பிறக்கும், பண வரவு நிச்சயம் உண்டு. புதிய முயற்சிகளை செய்ய துவங்குவீர்கள். ஒரு மனசில் நினைச்சிருப்பீங்க விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு, அதை செய்யக்கூடிய ஆரம்பமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆரம்பமாகும். அந்த புது முயற்சி வெற்றியை தரும். வாகனங்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வாகனங்களில் அடிபடுதல் போனக்கூடிய நிகழ்வுகள் இருப்பதால் வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கை தேவை. வெளி வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகள் பயணம் உண்டு.
எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போகின்றார், உபஜயஸ்தானத்துக்கு போகின்றார். அதே சமயம் மறைந்திருந்து வெற்றி பெறக்கூடிய ஞானத்தையும் யோகத்தையும் கட்டாயமாக மகர ராசி சேர்ந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக தரும். எட்டுக்குடைய கிரகம், உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடைய கிரகம் என்று பார்த்தீங்கன்னா சூரியன். அவர் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு வருகின்றார். ஐந்தாம் வீட்டுக்கு வரும்போது தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைங்க விஷயத்துல, பெற்றோர்கள் விஷயத்துல, தாத்தா பாட்டி விஷயத்துல, இல்ல நம்மளோட பெரிய அதிகாரிகள்ட்டதுல கருத்து மோதல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இதையெல்லாம் நீங்க விட்டு கொஞ்சம் விலகணும். இந்த தேவையில்லாத கோவப்படுறதெல்லாம் கொஞ்சம் விலகிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மகர ராசிக்கு ஏற்றம் உண்டு, மகர ராசிக்கு மாற்றம் உண்டு. சுக்கிர பகவான் அனுகூலத்தில் இருப்பதனாலையும் செவ்வாய் பகவான் நீச்சகதியிலிருந்து நல்ல கதிக்கு வருவதனால் இந்த மாதம் உங்களுக்கு சுப யோகம் உண்டு, சுப விரயம் உண்டு, சுப செலவுகள் உண்டு, சுப முயற்சிகள் வெற்றியை உண்டு. அதே சமயத்துல மாணவ மாணவிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் நல்ல அனுகூலமாக இருப்பதால் மனசுக்கு பிடிச்ச வாய்ப்புகள், கல்லூரிகள், பள்ளிகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. கல்வி கூடங்கள் எல்லாம் உங்களை மனசுக்கு பிடித்த மாதிரியே அமையும். அதே சமயத்துல மாணவ மாணவிகளுக்கு ஒரு புதிய வாகனம் வாங்கணும், ஒரு புதிய விஷயத்தை நான் கத்துக்கணும், ஒரு புதிய கலையை கத்துக்கணுங்கிற எண்ணமெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஏற்படுத்தி கொடுப்பது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பயணங்கள் உண்டு. பயணங்கள் மூலியமாக மன மாற்றமும் மன மகிழ்வும் உண்டு. இந்த மாதம் சிவ வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குறிப்பா சிவ வழிபாடு வியாழக்கிழமை அன்று இந்த மாதம் செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமான யோகம் உண்டு, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.